என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோ.
ஜீவகாருண்யம் இல்லாத போது அருள் விளக்கம் தோன்றாது, தோன்றவே தோன்றாது. அது தோன்றாத போது கடவுள் நிலை கைகூடாது. சரியா? அப்போ நம்ம ஜீவகாருண்யம் இருந்தா மட்டும்தான் இந்த ஜீவகாருண்யத்தால் பெறுகின்ற இந்த விளக்கம் தான் கடவுள் விளக்கம். ஜீவகாருண்யத்தினால் பெறுகின்ற இன்பம் தான் கடவுள் இன்பம். அதனால எக்காரணத்தை கொண்டும் ஜீவகாருண்யம் இல்லாம வேற எந்த வழியிலாவது நம்ம சம்பாதிக்கலாம்னு சொல்லி மாட்டிக்கொள்ள கூடாது. குண்டலினியை ஏத்தி விடுறேன், புருவ மத்தியை திறந்து விடுறேன், அதெல்லாம் வேணாம். அது எப்ப திறக்குதோ எப்ப ஏறுதோ ஏறிட்டு போட்டு அவசரப்பட்டு எந்த கைக்குள்ளையும் அவங்க நம்ம போய் மாட்டக்கூடாது. நீங்க பாருங்க, நீங்க எதுக்குள்ளயாவது போய் மாட்டிட்டீங்கன்னா அந்த சர்க்கிள்ல இருந்து நீங்க வெளியே வரவே முடியாது. சரியான கடினம். உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், வெளியே வந்தா ஏதாவது நடந்துருமான்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள அந்த பயத்தை ஏற்படுத்திடுவீங்க. ஸோ ஃப்ரீயா மூவ் பண்ண முடியாது. இப்ப நம்மளாம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கோம். நீங்களே குருவா இருந்து எங்களுக்கு படிச்சு கொடுங்க, முடிஞ்சு போச்சு. ஒரே வேர்ட்ல முடிஞ்சு போச்சு. நீங்களே படிச்சு கொடுங்கப்பா, அது போதும், எங்களுக்கு கொஞ்சம் விளங்க வைங்க. நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவ்வளவுதான். நம்ம கேட்கறது அது மட்டும்தான். சோ அதனால ஏமாந்து யாரும் போயிடாதுங்க. அடையாத பட்சத்தில் பரலோக ஒழுக்கம் வழங்கவே மாட்டாது என்று அறிவு. பரலோக ஒழுக்கம் என்ன? அந்த அருளை பெற வேண்டிய நிலை நமக்கு கிட்டாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. இது விளங்குதா எல்லாருக்கும்? நல்லா கிளியரா புரியுதா? ரெண்டு கீவேர்டு என்ன வச்சுக்க சொன்ன எல்லாரையும்? ஜீவகாருண்யத்தினால என்ன கீவேர்டு ரெண்டு சொன்ன? என்னது? ஆன்ம லாபம் நம்ம அடையணும், அதுக்குதான் நம்ம பிறப்பு எடுத்திருக்கோம். ஜீவகாருண்யத்தால் நம்மளுக்கு ரெண்டு விஷயம் கிடைக்குது, அன்பும் அறிவும். சரியா? ஜீவகாருண்யத்தால் நமக்கு கிடைக்கின்றது என்னது? அன்பும் அறிவும். என்னைக்குமே நீங்க மறக்க கூடாது. சரியா? நம்ம செய்ய செய்ய நம்மளுக்கு அன்பு வருது. அந்த பார்த்தோன்னே அந்த அன்பு, அப்புறம் அந்த அறிவு. எந்த அறிவை வச்சு இறைவனை பார்க்க முடியும்? படிப்பு அறிவா, இந்த அறிவா? ஜீவகாருண்யத்துல வர்ற அறிவா? ஜீவகாருண்யத்துல வர்ற அறிவை வச்சுதான் தன்னை அறிதல், அந்த அறிவு இந்த அறிவு ஒண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அது நான் இதை நான் வாசித்துட்டு வரல, ஏன்னா இது நிறைய தடவை படிச்சதுனால. ஆனா இதுதான் இதுக்குள்ள அதோட கம்பைன் ஆகுதுன்னு அவருடைய ஏற்பாடு அந்த டாபிக்கை சொல்லி நம்ம இதுக்குள்ள போயிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு கிளியரா விளங்கும். அந்த அறிவை வச்சுதான் நம்ம போக முடியும். அதே போல வீட்டுல எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்ல சொல்லியிருக்கேன் எல்லாரையும்?
எதை சாப்பிடக்கூடாது? ஏன் சாப்பிடக்கூடாது சொல்லுங்க பதில். ஏன் சாப்பிடக்கூடாது? ஏன் மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்? எது ஊத்துறாங்க? ஏன் மீன் சாப்பிடக்கூடாது? அது ஒரு உயிர். இதுதான் கரெக்டா. அது ஒரு உயிர், அதே நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த உயிருக்குள்ள யாரு இருக்கா? இறைவன். எல்லா உயிருக்குள்ளேயும் சித்து ரூபாய் அந்த இது ஆன்மாக்குள்ள அவரு தான் இருக்கிறாரு. அவரை பார்க்க விடாம எது மறைச்சுக்கிட்டு இருக்கு நம்மள? மாயை வேற, ஆணவம் வேற, கண்மம். ஆணவம் எங்க இருந்து வந்துச்சு? எங்க இருந்துச்சு?
பாசந்தகாரம்.
பாசாந்த காரத்துல இருந்துச்சு. யாரு இருந்தா? யாரு இருந்தா பாசாந்த காரத்துல?
ஆன்மா
இப்பதானே ஆணவம் அங்க இருந்துச்சுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள எப்படி ஆன்மா வந்துச்சு? சரி, ஆணவம் அறிவு பொருளா ஜட பொருளா? ஆணவத்துக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஆணவத்துக்கு அறிவு இல்லை. சரியா? ஆணவம். இறைவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இருக்கு. ஆணவம் இறைவனுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டோன்னு எல்லாருக்கும் சிரிப்பு. சரியா? அவர் வந்து பேரறிவு பேராற்றல் பெரிதா இருக்கிறாரு. ஆணவம் வந்து இருக்குதா? அறிவு இருக்கா இல்லையா? ஜட பொருள். பசு நம்மளுக்கு அறிவு இருக்கு. சரி, ஏதோ ஒரு அறிவு இருக்கு, கொஞ்சோண்டாவது அறிவு இருக்கு தானே. ஆணவ மலை மாதிரி ஜீரோ அறிவு இல்லைல்ல, கொஞ்சமாவது அறிவு இருக்கு. சரியா? ஓகே. இப்போ பதி பசு பாசுன்னு வச்சுக்குவோம். இங்க பதியாக இறைவன் இருக்கின்றார், பசுவாக நாம இருக்கிறோம், பாசமாக இருக்கின்ற அந்த மலம் ஆணவத்தை வச்சுக்குவோம் முதல்ல. சரி, இப்போ இந்த ஆணவ மலம் என்னை பிடிச்சிச்சு பாசாந்த கருத்துலன்னா, இந்த ஆணவ மலம் வந்து நம்மளை பிடிச்சதா, நம்ம போய் அதை பிடிச்சோமா? நீங்க தான் அறிவு பொருளாச்சு, எப்படி போய் ஒரு ஜடத்தை பிடிப்பீங்க?
ஒரு சொம்பல் எப்படி பாசி வருது?
இல்ல, நான் இப்ப கேள்வி இதுதான், கேள்விக்கு பதில் சொல்லிட்டு. சரியா? நம்ம அறிவு பொருள் இல்லையா? நம்ம அறிவு பொருள் போய் ஜடத்தை பிடிப்போமா? பிடிப்போமா? பிடிக்க மாட்டோமா? நம்ம போய் ஆணவத்தை பிடிக்க மாட்டோம். பிடிப்போமா? பிடிக்க மாட்டோமா? பிடிக்கவே மாட்டோம். ஜடம் வந்து நம்மளை பிடிக்க முடியுமா? எப்படி பிடிக்கும்? அது ஜடம், அதுக்கு அறிவே இல்லை, அது எப்படி வந்து நம்மளை பிடிக்கும்? ஜடத்துக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ஜடத்துக்கு என்ன இல்ல? அறிவு இல்ல. இப்போ நம்ம போயிட்டு ஐயோ அது ஜடத்தை போய் நம்ம அறிவு, நம்ம போய் ஜடத்தை பிடிப்போமா பிடிக்க மாட்டோமா? பிடிப்போமா பிடிக்க மாட்டோமா? பிடிக்க கிளியரா இருக்கீங்களா எல்லாரும்? நம்ம போய் ஆணவத்தை பிடிக்க மாட்டோம், சரியா? அந்த ஜடம் வந்து நம்மளை பிடிக்குமா?
பிடிக்காது.
பிடிக்காது. ஏன் பிடிக்காது? அதுக்கு அறிவே இல்ல. ஜடத்துக்கு அறிவு இருக்கா? அறிவு இல்ல. அது எப்படி நம்ம ஆன்மா கூட வந்துச்சு? நில்லு, நம்ம ஒரு அறிவு, அது ஒரு ஜடம். அப்ப நம்ம போய் அதை பிடிக்கல, சரியா? அதுக்கு அறிவு இல்ல, அதுவும் வந்து நம்மளை பிடிக்கல, சரியா? ஆனா எப்படி இந்த ஆணவம் எப்படி நம்ம கூட வந்துச்சு? அதுக்குதான் அறிவே இல்லைங்கிற, அப்புறம் எங்க இருந்து அறியாம? பேராசையில இல்ல, அது எப்படி நம்ம ஆன்மாக்குள்ள எப்படி வந்துச்சு? நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம ஆணவம் இருக்கு, ஆணவம் இருக்கு, அது இயற்கை மலம், கடவுள் தான் இதை வந்து நீக்கி கொடுக்க முடியும், எல்லா கதையும் சொல்றோமே. பறந்து வந்துச்சா?
Like a package நம்ம.
பேக்கேஜே இல்ல. அதுதான் எப்படி வந்துச்சு நிக்கிறோம். அது ஒரு பேக்கேஜ். ஓகே, ஆணவம் கண்மம் மாயை என்பது ஒரு பேக்கேஜ், நம்ம தூக்கிட்டு வந்திருக்கோம். கண்மம் என்பதே நம்மளுடைய கர்மாவை தூக்கிட்டு வந்திருக்கோம். ஆணவத்தை வந்து அந்த அங்கிருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆனா அந்த இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டிய ஒண்ணு இருக்கா இல்லையா? நம்ம அறிவு பொருள், நம்ம போயிட்டு அதை நிச்சயமா புடிச்சிருக்க மாட்டோம். அது ஜடம், அதுக்கு அறிவு இல்ல, அதுவும் நடந்து வந்து நம்மளை பிடிக்க முடியாது. நம்மளும் நடந்து போய் அதை பிடிக்க முடியாது, அதுவும் நடந்து வந்து நம்மளை பிடிக்க முடியாது. நம்ம பாட்டுக்கு இந்த பக்கமா நடந்து போய் கடவுள்கிட்ட போயிருக்க வேண்டியதானே. அப்புறம் எப்படி இதுகிட்ட போய், எப்படி இந்த ஆன்மா இதுகிட்ட மாட்டுச்சு?
பேராசை.
என்ன வெளியவே வரல, எங்க இருந்து பேராசை வந்துச்சு? அது அங்க கிடக்க பசாந்த கருத்துல அஞ்ஞான வெளியில இருக்கு, அதுக்கு ஞானமே இல்ல, அஞ்ஞான வெளியில இருக்கு. அதுக்கு எங்க இருந்தே பேராசை வந்துச்சு? அவன் மனுஷனே ஆவல, என்ன தனுகரண போன போகமே அவனுக்கு கொடுக்கல, உடம்பே கொடுக்கல. அது எங்க இருந்து வந்துச்சு? நம்மளுக்கு என்ன தனுகரண போன போகமே கொடுக்கலையே, கொடுத்த பிறகுதானே பிறப்புக்கு வர்றோம். எப்படி பிறப்புக்கு வந்த பிறகு நான் நான்றோம், அது என்ன பிறப்புக்கே வரல. பாவம் போல அது 3 இருக்குது, அங்க உட்கார்ந்து இருக்கு, 3 பேர் இருக்கிறாங்க, 3 பேர் பதியம் இருக்கிறாங்க. பாவம் தான், அங்க பசுவாகிற இதுவும் கிடக்குது, இங்கிட்டு ஒரு பக்கெட்டு இந்த ஆணவ மலம் முழிச்சுக்கிட்டு அங்க ஜடமா கிடக்குது. இது என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? கடவுள் ஆணவ மலம் கொடுக்கல, தயவு செய்து அவர் கொடுத்து அனுப்புனாராம். எங்க கொண்டு பழிய போடுறாங்க பாருங்க, ஆணவ மலத்தை கடவுள் கொடுத்து அனுப்புனாராம்.
இல்லையா? அதுவும் அங்க போக முடியாது, இதுவும் வர முடியாது. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ஆன்மா மேல பாசப்படுற மாதிரி அது படர்ந்துக்கிடுச்சு, நமக்குள்ள வரல. புரியுதுங்களா?
துன்பமெல்லாம் இன்றோடே போ.